வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நீலகண்டராயன்பேட்டை கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழா இன்று கொடியேற்றத்துடன் பாரதமும் தொடங்கப்பட்டது. அந்த செய்தி தொகுப்பு. ஊரிலுள்ள பெரியோர்களின் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி இன்று தொடங்கப்பட்டது. மேலும் விவரங்கள் இந்த தொகுப்பில் பாருங்கள்.
ராதா ரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. கே குமார், முன்னாள் தர்மகர்த்தா, முன்னாள் தர்மகர்த்தா. ஜே சேகர் நாட்டாண்மை, முன்னாள் தர்மகர்த்தா. பி ரேணு ரெட்டியார், முன்னாள் தர்மகர்த்தா. தர்மகர்த்தா. இன்னும் இருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், இன்னும் சாமிநாதன் தர்மகர்த்தா, கே குமார் தர்மகர்த்தா, கே ஜெய்சங்கர் தர்மகர்த்தா, சுப்பிரமணிய ரெட்டியார் மேட்டுக்குடி, பரசுராமன் பெருதனம், ஜி ஆறுமுகம் குமார வர்க்கம், பி சேட்டு சமயம், எஸ் துரைராஜ் நாயுடு பெருதனம், எஸ் ரத்தனம் PC Ganachari என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், ஆன்மீக அன்பர்கள், நண்பர்கள், பக்த கோடிகள், காப்பு கட்டி இருக்கும் அன்பர்கள், நண்பர்கள் அத்துணை பேரும் இங்கே சொல் விழாவுக்கு ஏற்பாடு செய்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். பெரியோர்களே, இன்றைய தினம் காலையிலே அம்மனுக்கு அபிஷேகம், ஆராதனை, 2 மணி அளவிலே மகாபாரத சொற்பொழிவு, மாலையிலே அம்மனுக்கு அபிஷேகம் என்ற அளவிலே வெகு சீரும் சிறப்புமாக அக்னி வசந்த உற்சவ விழா வெகு சீரும் சிறப்புமாக நடந்தேறி வருகின்றது. பெரியோர்களே, இங்கு எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு திமுக மாவட்ட கவுன்சிலர் கேசவனாங்குப்பம் திருமதி திருமதி சுமதி சிதம்பரம், பாமக ஒன்றிய கவுன்சிலர், என்.கே. பேட்டை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மருதாளம். எம் ராதாகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் மருதாளம். ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் சொல்லுங்க. திருமதி லதா சீனிவாசன், திரு ஆர் சத்யமூர்த்தி, திரு டி சுரேஷ். இன்னும் இருக்கக்கூடிய இந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய அன்பர்கள், நண்பர்கள், பக்த கோடிகள் அத்துணை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். பெரியோர்களே.